எல்லோருக்கும் வணக்கம். என்ன ஆச்சுன்னா, இப்போது கடந்த 2 நாட்கள் முன்னாடி ஆர்கே சுரேஷ் நடிக்கிற படத்தில் வந்து ஒரு இந்த வேஜஸ் சம்மந்தமான ஒரு பிரச்சனையில் வந்து ஷூட்டிங்கை நிப்பாட்டிட்டாங்க. ஷூட்டிங்கை நிப்பாட்டினதுனால வந்து 2 நாள் லாஸ் ஆகி வந்து அந்த ப்ரொடக்ஷன் ஆகட்டும், அந்த ப்ரொடக்ஷன் சார்ந்த ஆர்டிஸ்ட் ஆகட்டும் எல்லாரும் வந்து சும்மா ரூம்லேயே உட்கார வேண்டிய ஒரு கட்டாயம். என்னன்னு கேட்கும்போது இந்த ஜேர்னி பேட்டா இந்த விஷயம், அந்த நிறைய விஷயங்கள் வந்து பிரச்சனையாக இருந்தது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ தயாரிப்பாளர் சங்கமாக we have decided one thing. ஏன்னா யாரும் எந்த ஷூட்டிங்கும் நிப்பாட்டுறதுக்கு they don't have the அதிகாரம் இல்லை. ஒரு தயாரிப்பாளருக்கு மட்டும்தான் இருக்குது அந்த அதிகாரம். ஏன்னா காசு போட்டு வட்டிக்கு காசு வாங்கி காசு போட்டு படம் பண்ணுற அந்த தயாரிப்பாளருக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குது அந்த படப்பிடிப்பை நிப்பாட்டு ரத்து செய்கிறதுக்கு. ஆனால் வந்து அந்த 2 நாட்களுக்கான அந்த காம்பன்சேஷன் ஆகட்டும், குறிப்பிட்ட ஒரு டெக்னீஷியன்ஸ் யூனியன் சார்ந்த ஒரு நபர் பற்றி ஒரு கடிதமும் தயாரிப்பாளர் சங்கம் மூலிமா அனுப்பியிருந்தோம். இது சரியில்லை, இந்த முயற்சி வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இல்லை அப்படின்றது சொன்னோம் தயாரிப்பாளர் சங்கமுக்கு ஆகட்டும் FEFSIக்கு ஆகட்டும். ஏன்னா எங்களுக்கு வந்து தொழிலாளர்கள் மேலே மிகப்பெரிய மரியாதை உண்டு. அவங்க ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவோம் அவங்களுக்கு வந்து வேலை கொடுத்து அவங்களுக்கு வந்து அதுக்கு ஏற்ற சம்பளம் கொடுக்கும்போது எங்களுக்கும் சந்தோஷம். நிறைய குடும்பங்கள் இந்த சினிமா நம்பி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றது. ஆனால் அதே சமயத்தில் ஒரு தயாரிப்பாளர் உயிரோடு இருந்தால்தான் இந்த தமிழ் சினிமா துறை வாழும். ஒரு தமிழ் சினிமா துறை சார்ந்த ஒரு தயாரிப்பாளர் வந்து அவமானப்பட்டோ இல்லை அசிங்கப்பட்டோ வந்து இது வந்து இந்த காலகட்டத்தில் இது பலிக்காது. இதுக்கு முன்னாடி நடந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் முடிவு பண்ணது வந்து இந்த மாதிரி இந்த ஷூட்டிங் நிப்பாட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி நாங்கள் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆஃப் பேச்சுவார்த்தை, இந்த வேஜஸ் சார்ந்த பேச்சுவார்த்தை வந்து 24 கிராஃப்ட் சார்ந்த அந்த வேஜஸ் எங்களால் இது இந்த விஷயம் இவ்வளோ தான் கொடுக்க முடியும்னு சொல்லி நாங்கள் மாண்புமிகு ஆர்கே selvamani சாருக்கு வந்து கொடுத்துருந்தோம். அந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தது. It is call something call general conditions and apart from that சில விஷயங்கள், இந்த ஜேர்னி பேட்டான்ற ஒரு சர்ச்சை இருந்தது, நிறைய விஷயங்கள் இருந்தது. டெக்னீஷியன்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும் அந்த கட்டணம் ஆகட்டும், அந்த வேஜஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து பேச்சுவார்த்தையில் இருந்திருக்கு. But now we have decided one thing. எல்லா தயாரிப்பாளர்களும் இப்போ கரண்ட் தயாரிப்பாளர்கள், இப்போ ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கிற தயாரிப்பாளர்கள் என்னையும் உட்பட ப்ளஸ் எல்லாரும் சேர்ந்து senior producers Thanu sir, Muralidharan sir, நிறைய பேர், கேஆர் சார்லாம் வந்திருந்தாங்க. We took their advice and we have decided on one particular thing. இனிமே வந்து தயாரிப்பாளர் பொறுத்த வரைக்கும் they can work with any one. அவங்க விருப்பத்துக்கு யாரோட வேணாலும் அவங்க வேலை செய்யலான்றது ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. அதாவது யூனியன் இல்லாத நபர்களோட கூட வேலை செய்யலான்றது முடிவு எடுக்கப்பட்டது. இது வந்து மன்சூர் அலிகான் சாரும் திரு ருக்மானந்தனும் திரு வந்து செவன் சேனல் நாராயணன் வந்து ஆல்ரெடி வந்து இந்த கோர்ட்டில் வந்து கேஸு போட்டு அந்த தீர்ப்பு வாங்கிட்டாங்க. அது கிட்டத்தட்ட 32 இண்டஸ்ட்ரி, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் வந்து சைட்டேஷன் ஆயிருக்கு த்ரூ அவுட் இந்தியா. அதாவது ஒரு ப்ரொடியூசர் வந்து can hire whoever he wants, professionals whoever he wants, and do the film shooting and continue the film shooting. So இன்னைக்கு வந்து we are giving the liberty, we are அந்த அவேர்னஸ் கொடுக்குறோம். We with due respect to FEFSI, we due respect to all the employees. கண்டிப்பாக வந்து அவங்க வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு கண்டிப்பாக உடன்பாடு இருப்பாங்கன்றது நாங்கள் நம்புகிறோம். ஆனால் அதே சமயத்தில் நாங்கள் யார் வயிற்றுலையும் அடிக்கணும்னு நாங்கள் ஆசைப்படல. ஆனால் எங்கள் வயிறு காஞ்சிக்கிட்டு இருக்குது. ப்ரொடியூசர் பொறுத்த வரைக்கும் அவரோட இன்ட்ரெஸ்ட், அவரோட விஷயத்தை வந்து காப்பாற்றினாதான் இந்த இண்டஸ்ட்ரி மேற்கொண்டு ஃபார்வர்டாக போக முடியும். ஸோ அந்த வகையில் the producer has the right to employ whoever he wants, irrespective of whether they are part of the union or not, to continue their shooting. ஏன்னா ப்ரொடியூசர்னு பொறுத்த வரைக்கும் அவரோட காசுக்கு ஏற்ற மாதிரி தான் படம் எடுக்க முடியும். ஸோ அந்த வகையில் ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டது. ஸோ மேற்கொண்டு முடிவுகள், மேற்கொண்டு பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக நடக்கும் பெப்சியோட ஆர்கே, அதோட தலைவர் ஆர்கே செல்வமணி சாரோட. ஸோ அவங்களோட அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது டெஃபினட்டாக வந்து எப்படி சுமூகமாக இது ஒரு நல்ல ஒரு தீர்வுக்கு வர முடியுன்றது நாங்கள் முயற்சி பண்ணுவோம். But till then producers are free to employ whoever they want and continue shooting. ஒருவேளை ஷூட்டிங் வந்து எங்கேயாவது பிரச்சனைகள்னால நிறுத்தப்பட்டால் ப்ரொடியூசர் கவுன்சில் மூலியமாக வந்து கண்டிப்பாக அந்த ஷூட்டிங் நடத்துறதுக்காக எல்லா வகையிலையும் உறுதுணையாக இருந்து அவங்கள வந்து காப்பாற்றுவோம்.
சார், இந்த படத்திற்கு மட்டும்தான் இந்த சார் ஒரு நிமிஷம்
சார், எல்லா வகையிலும்னா எப்படி சார்? சார் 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 சார்
இது வந்து சார் டிராவல் அலவன்ஸுக்கான பிரச்சனை தான். சம்பளம் இந்தியாவில் அதிகமாக கொடுத்துருக்கோம்.
சார்,
சார் எல்லா வகையிலும் எப்படி வேற ஒரு தொழிலாளர் போட்டு பண்ணுவேன்னு சொல்றீங்களா?
டிராவல் பேட்டா மாதிரி நம்ம.
இல்லைங்க, இது வந்து ட்ராவல் பேட்டான்னு சொல்லுவாங்க. ட்ராவல் பேட்டா சார்ந்த ஒரு பிரச்சனை. ஏன்னா எங்களால் அவ்வளோ கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே ஒரு விண்ணப்பம் வச்சுருந்தோம். அதை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் வந்து பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா சம்பளம்னு சொல்லும்போது we are giving the best salaries to all the employees. எல்லா எம்ப்ளாயிஸ்க்கும் பெஸ்ட் சேலரி தான் கொடுக்குறோம். இன்ஃபேக்ட் மோர் தென் அந்த லேபர் ஆக்டுக்கு ஏற்ற அதை விட ஜாஸ்தியாக தான் கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து இல்லை அப்படின்ற ஒரு பட்சத்தில் நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் ஷூட்டிங் நடத்துகிறோம். நான் ஸோ
இந்த படத்திற்கு மட்டும்தான் இந்த பெப்சி தராமல் வெளியாட்களா இல்ல வரக்கூடிய எல்லா படத்திலையும்
நாளையிலேருந்து படப்பிடிப்பில் ஈடுபடுற அத்தனை தயாரிப்பாளர்கள் யார் வேணாலும் வச்சு அவங்க வேலை
இப்ப பெப்சி கிட்ட பேசிதான் இந்த முடிவு எடுத்துக்கலாம். அவங்க பிரச்சனை போராட்டம் பண்ணா என்ன சார்?
சார். அதான் சார், போராட்டம்ன்றது ஒரு விஷயம் சார். நாங்கள் வந்து அனுப்புன எங்களால் இவ்வளோ தான் கொடுக்க முடியுன்றது சொல்லிட்டோம். அந்த ட்ராவல் பேட்டான்ற ஒரே ஒரு விஷயத்தில் தான் ஒரு உடன்பாடு இல்லாத ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. அதான் சொல்கிறேன், சுமூகமாக நாளை கழிச்சு நாளை அதுக்கு அடுத்த நாள் வந்து அதுக்கான தீர்வு வந்ததுன்னா டெஃபினெட்லி எங்களோட நோக்கம் வந்து பெப்சியோட தான் ட்ராவல் பண்ணணும்னு. பட் அதே சமயத்தில் எங்களால் நாங்கள் கட்டுற வட்டிக்கோ நாங்கள் நடத்துகிற இந்த நிர்வாகம் கண்டிப்பாக எங்களுக்கு சாதகமாக இருந்தால் தான் நாங்கள் மேற்கொண்டு உயிரோடு இருக்க முடியும்.
சார், ஒரு தயாரிப்பாளரா நீங்க
சார், எல்லா வகையில சினிமா துறையில பெரிய அளவுக்கு தொழிலாளர்கள் இன்னும் பெரிய வளர்ச்சி அடைய முடியல. இப்போ ப்ரொடியூசரோ நடிகரோ அந்த அளவுக்கு இன்னும் தொழிலாளர்கள் வந்து வளரல. அப்படி இருக்க பட்சத்தில் நீங்க சொல்ற இந்த இது மேலும் நசுக்காதா?
சார் சார் ஒரே நிமிஷம். இது வந்து இல்லை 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 சார், அதாவது இது வந்து ட்ராவல் அலௌன்ஸுக்கான இல்லை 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 இது வந்து சம்பளத்துக்கான பேச்சுவார்த்தையில் கிடையாது.
என்ன சார்? இல்லை சார்,
அதாவது இந்த சம்பளம் வந்து பெப்சி கொடுக்குற சம்பளம் வந்து இந்தியாவில் எந்த மாவட்டம் கொடுக்காத சம்பளம் நம்ம கொடுக்குறோம். அவங்க நைட்டு ட்ராவல் படுத்துட்டு போகிறதுக்கு சம்பளம் கொடுங்க. அதாவது ஒரு கேமரா குரூப்பில் வந்து 7500 நைட்டு படுத்துட்டு போகிற கொடுங்க, இல்லை 2 சம்பளம் கொடுக்குறாங்க. சம்பள பேச்சுவார்த்தை கொடுத்து ஒரு வருஷமாக போய்கிட்டு இருக்கு. வந்து இது பொது விதிகளின்படி வந்து ட்ராவல் அலௌன்ஸுக்கு மட்டும்தான் உடன்படிக்கை சரியாக வராதனால இந்த மாதிரி ஒரு முடிவை நாங்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கு.
சார், பல தயாரிப்பாளர் பிரச்சனை வந்து பல பிரச்சனை தலையிடுறீங்க. ஆனா வந்து பெரிய பெரிய நடிகர்களுக்கு வந்து அதிகபட்ச உச்ச சம்பளம் மாதிரி தயாரிப்பாளர்கள் பாதிக்கப்படலையா அதுல?
கொடுக்காதீங்க, கொடுக்காதீங்க.
நீங்க தான் சார் சொல்லணும், கொடுக்காதீங்க.
நடிகர்களுக்கு வந்து நீங்கள் ஏன் கொடுக்குறீங்க? நீங்கள் தயாரிப்பாளர்கள் வந்து கொடுத்ததுனால தானே நடிகர்கள் வந்து சம்பளம் வாங்குறாங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா கொடுக்காதீங்க.
நீங்க தான்.